Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டை தான் பண்ண போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கதம்ப சட்னியும் அதுக்கப்புறமா இட்லியும் தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம், அதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையானதெல்லாம் உளுந்தம் பருப்பு, அப்புறமா கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் போட்டு அப்படியே செய்கிற மாதிரி அழகாக சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு சட்னி அதுதான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வெங்காயம் இதெல்லாம் வெட்டி எடுத்துட்டு இட்லி ஒரு பக்கம் ஊற்றி வச்சுட்டே இருந்தோம்னா சட்னி ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியாகவும் அவ்வளோ ருசியாகவும் இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி. கொஞ்சம் ஒரு அஞ்சு வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு இந்த மாதிரி தான், அதிகமாகலாம் தேவைப்படாது. ஏன்னா நிறைய பருப்பு எல்லாம் போடுறோம் இல்லையா, ஒரு நாலஞ்சு வெரைட்டியில் நாலு வெரைட்டியில் பருப்புலாம் போடுறோம். அதனால அதிகமாக போட்டால் சட்னி வந்து ரொம்ப அதிகமாயிரும். அதனால் ஒரு அஞ்சு பல் இந்த மாதிரி உரிச்சுக்கலாம். பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா கூட சும்மா இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸாக இந்த மாதிரி போட்டுக்கிட்டால் போதும். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மாவும் பார்த்தீங்கன்னா உப்பெல்லாம் போட்டு கலந்து எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக சட்னிக்கு வந்து வறுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சட்னிக்கு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எண்ணெய் காஞ்சதுமே வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன், உளுந்து ரெண்டு ஸ்பூன், எல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக எடுத்து எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா லைட்டாக கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள் பருப்பு. இந்த டைமில் நம்ம போடலாம். கூட ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய், ஒரு அஞ்சாறு பல் சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு துண்டு பெரிய வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புளி சேர்த்து இதை வதக்கி விட்டுருவோம். இது பார்த்தீங்கன்னா வதங்கினதுக்கு அப்புறமா குட்டி தக்காளியாக ஒரு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை ரெண்டு சே எல்லாம் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து வதக்கி விட்டுருவோம். புதினா மல்லித்தழை போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும், அதனால் ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கையில் ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல் வதக்க வேணாம். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா அந்த சூட்டில் போட்டிருக்கேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். சட்னிக்கு வந்து ஆறட்டும், ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறமா எடுத்து அரைச்சிடலாம். ஆற சூடாகவே நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ப்ரெஷர் தாங்காமல் அப்படியே வெடிச்சிடும், வெடிச்சில் ஓப்பன் ஆயிரும் மிக்சி ஜாரு. அதனால ஆற வச்சு அரைங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா இப்போ என்னென்னா ஒரு சூப்பரான ஒரு சாரி வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில் அழகான ரொம்ப சாஃப்டாக அண்ட் சைனிங்காக இருக்கக்கூடிய அழகான ஒரு சாரி பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி நம்ம செரின் சாரி ஸ்டுடியோவில் சூப்பரான ஒரு ஐகான் கிரேப் சில்க் சாரி தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரி தான் இப்போ அழகாக பார்க்க போகிறோம். நல்ல டார்க் ப்ளூவில் இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலரில் ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு சூப்பர் சாரி. கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, கட்டிக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரி. இந்த சாரி தான் இப்போ நான் சாரிக்கு வந்து சாரி ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். சாரி ஃபுல்லுமே அங்கங்கே சின்ன சின்ன பூ போட்டு இந்த நான் போட்டிருக்க ப்ளவுஸ் டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிசைனில் நல்லா அழகாக அங்கங்கே பூ இருக்கும். நல்லா கட்டிக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. டெய்லி நம்ம கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் டெய்லி நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு சாரீ தான் இது. இந்த சாரீ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போடுங்க. பாருங்கள், சாரியோட ஃபுல் வியூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த ஃப்ளீட்டெல்லாம் வைக்கிறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நிற்கும், நல்லா ஒரு ஈஸியாக நிற்கும். அதாவது கிரேப் சில்க் அப்படின்னாலே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல லைட்டாக ஒரு சைனிங்காகவும் அப்படியே இருக்கக்கூடிய சைனிங் அண்ட் சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் சாரி. சாரியோட code S double one zero four one. சாரியோட கோடு வந்து ஞாபகம் வச்சு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள், இல்லைன்னா சாரியோட கோடு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த சாரி பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போடுங்க. இதே சாரியில் இன்னொரு கலர் சாரி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது ஒரு கலர், அழகான ஒரு colour, iconic crepe silk saree தான். பார்க்குறதுக்கு ஒரு செம சாஃப்டாக சூப்பராக இருக்கக்கூடிய சாரி. கட்டிக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸிங்க. பாருங்கள், அப்படியே கொல கொலன்னு இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஃப்ளீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக நிற்கும். சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், நல்ல அழகான ஒரு வயலட் கலரில் சூப்பர் சாரி, அழகான ஒரு கலர். பார்த்தீங்கன்னா அங்கங்கே பூவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் ப்ளவுஸோட கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதுதான் ப்ளவுஸ் பார்த்தீங்களா. ப்ளவுஸ் வேறு வேறு லெவலில் இருக்குது. நல்லா அந்த மார்பிள் டிசைன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மார்பிள் மார்பிள் டிசைன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே சமயம் பிளைனாக இருக்குது ப்ளவுஸ். டிசைன் உள்ளேலாம் பார்த்தீங்கன்னா அந்த மார்பிளில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சாரி ஃபுல்லாக வந்து வேறு எந்த பூ எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக இருக்கும். சாரியோட ப்ளவுஸோட வச்சு இந்த சாரியை பார்க்குறப்ப சூப்பராக இருக்குது. சாரியோட கோடு என்னென்னு பார்த்தீங்கன்னா S double one zero four two. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. சூப்பரான ஒரு சாரியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதே சாரியில் இது ஒரு கலர் சாரி, அழகான ஒரு மயில் கழுத்தில் இருக்க அந்த ஒரு ப்ளூ கலர் சாரி தான். பார்க்குறதுக்கு செம்ம சூப்பரான ஒரு ஐகானிக் கிரேப் சில்க் சாரி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக சாரிக்கு ப்ளவுஸ் பார்த்துடலாம். இதுதான் சாரியோட ப்ளவுஸ். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. சாரிக்கும் சாரியோட ப்ளவுஸும் பார்க்குறப்போ செம லுக்காக இருக்கும். டிசைன் வந்து நல்லா அந்த ஒரு மார்பிளில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டிசைனில் சூப்பராக ஒரு நல்ல ப்ளைன் ப்ளவுஸ் தான் இது. பார்க்குறதுக்கு ரொம்ப எந்த பார்டரோ இல்லை ஏதோ பூவோ எதுவுமே இல்லாமல் நல்லா ப்ளைனாக இருக்கக்கூடிய அழகான ஒரு ப்ளவுஸ். சாரி கட்டிக்கிறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்குறதுக்கு டெய்லி வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ் வேர் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிடலாம், இல்லை வீட்டில் எங்கன்னா போகிறீங்க அப்படின்னாலும் கட்டிக்கலாம். அவ்வளோ அழகான ஒரு சாரி. இந்த சாரியோட கோட் பார்த்தீங்கன்னா S double one zero four three. சாரியோட ப்ரைஸ் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். சாரியில் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. உங்களுக்கு சீக்கிரமாக ஆர்டர் போடணும்னா சீக்கிரமாக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க, மிஸ் பண்ணிடாமல். அதே சாரியில் இன்னொரு கலர், நல்ல ஒயின் கலரில் ஒரு அழகான ஒரு saree, iconic silk, iconic crepe silk saree தான் நம்ம பார்க்குறோம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஈஸியாக கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு அழகான சாரீ. டெய்லியும் ஆஃபீஸ்லாம் கட்டிட்டு போகிறதுக்காக இருந்தாலும் சரி, வீட்டில் கட்டிக்கிறதுக்கு இந்த மாதிரி ரொம்ப ஒர்த்தான ஒரு சாரீ தான். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சாரியோட ஃபுல் வியூ பார்த்துடலாம். பாருங்கள், அழகான ஒயின் கலர் சாரீ, பார்க்குறதுக்கு செம லுக்காக இருக்குது பார்த்துக்கோங்க. சாரீ பார்க்குறதுக்கு நல்ல சைனிங்காக சாஃப்டாக இருக்கக்கூடிய அழகான ஒரு சாரீ. இதுதான் சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்கும் பாருங்கள். சாரியோட ப்ளவுஸ் இதுதான். அதாவது மார்பிள் டிசைன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மார்பிள் மாதிரி அப்படியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிசைனில் நல்ல பிளைனாக இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ், ஏதோ பூவோ எதுவுமே இல்லை, அவ்வளோ அழகாக சா நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு அழகான ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. இந்த சாரிக்கு இந்த க்ரீன் கலரில் இருக்கிற ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. உங்களுக்கு இந்த சாரீ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போடுங்க. சாரியோட code S double one zero four four. சாரியோட ப்ரைஸ் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. டக்குன்னு ஆர்டர் போட்டு டக்குன்னு வாங்கிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மாவை ஊற்றி வச்சு விட்டுட்டு இது ஆறதுக்குள்ளே சரியாயிரும். ஒரு ரெண்டு தட்டு ஊற்றினா போதும். கொஞ்சம் மாவு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, உருண்டையாக வந்தால் போதும். அவ்வளோதான் வச்சாச்சு. இது ஒரு பக்கம் வேகட்டும். அதை ஆறிச்சுன்னா அரைச்சிக்கலாம். மதியத்துக்கு என்ன லஞ்ச் பண்ணுறது அப்படின்றத வேற யோசிக்கணும். காலையில் இட்லி ஊற்றியாச்சு, மதியத்துக்கு என்ன செய்யலாம்? பருப்பு சாப்பாடு செய்யலான்ற அஸ்மா. சரி பார்ப்போம், அதையே செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ என்னென்னா, எனக்கு இந்த பெரிய இட்லி சட்டி, இந்த மீடியம் சைஸில் இட்லி சட்டி வாங்கினதுமே எனக்கு என்னாச்சுன்னா சீக்கிரம் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குது. முதல்லலாம் முதல்ல இருந்த இட்லி சட்டியில் வந்து எனக்கு ஒம்பது இட்லி தான் வரும். அதுலேயும் இந்த மேலே இருக்க அடுக்கில் வந்து நான் இட்லி ஊற்ற மாட்டேன். சாரி, மேலே இருக்குல்ல ஒரு தட்டு, அதில் மட்டும்தான் இட்லி ஊற்றுவேன். அடியில் இருக்கிறதுல ஊற்ற மாட்டேன். என்னென்னா அங்கே கொஞ்சம் தண்ணியாக வந்துடுது. அந்த இட்லியில் வந்து தண்ணி மேலே இருக்கிற தண்ணி வந்து கொட்டி நச நசன்னு ஆயிடுதுன்ட்டு மேலே இருக்க தட்டில் மட்டுமே ஊற்றுவேன். அதனால என்னென்னா இப்போ பெரிய தட்டு வாங்கினதுனால இதில் சீக்கிரம் வேலை முடியுது எனக்கு. இதோட பெரிய இட்லி சட்டி கூட இருக்குது, உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன் தானே. இதில் ஒரே நேரத்தில் இருபது முப்பத்தி ரெண்டு இட்லி ஊற்றுற மாதிரி. இது வந்து பதினேழு ஏழு பதினேழு பத்தொம்போது இட்லி. இது அஞ்சு தட்டு ஒன்று, ஏழு ஏழு ரெண்டு. கரெக்டு தானே? நான் கணக்கு கரெக்டாக போடுறேன்னா? அந்த மாதிரி பெரிய இட்லி சட்டி வாங்கினதுனால நமக்கு வந்து வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருது. அதே போல் நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இட்லி தட்டு வந்து இந்த எண்ணெய் தடவி இட்லி செய்கிற தட்டு எனக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. இந்த மாதிரி துணியில் போட்டு எடுத்து ஆவி பறக்க அந்த இட்லியை கொட்டி அந்த மாதிரி சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். அதனால அந்த இட்லி சட்டி வாங்கி இந்த ஓட்டை போட்டிருக்க மாதிரி தட்டு இருக்கிற த சட்டி தான் வாங்குவேன். அதனால சரி இது நல்லாயிருக்கு, இந்த சைஸ் ஒன்று, இதுக்கு பெரிய சைஸ் ஒன்று, இதுக்கு கீழே ஒரு குட்டி சைஸு, மூணு சைஸில் இட்லி சட்டி வச்சுருக்கேன். அப்புறமா குக்கருக்குள்ளே வைப்போம் பார்த்தீங்களா அடுக்கு, அது இருக்குது. மினி இட்லி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடுக்கு இருக்குது. இத்தனை இட்லி வச்சுருக்கேன், ஆனால் செய்கிறது தான் இல்லை.
ஆனா ஒரே ஒரு இட்லிய மட்டும் ஊத்திக்கிங்க. ஆனா ஒரே ஒரு இட்லிய மட்டும் ஊத்தி ஊத்தி குடுக்கறது.
கேட்டுக்கோங்க. ஆனால் பார்த்துக்கோங்க, ஒரே இட்லி மட்டும் ஊற்றி
மினி இட்லி வச்சிருக்கோம். மினி இட்லி சொல்றது.
மினி இட்லி இருந்தாலும் அதில் ஊத்துறல, அதே வேற இத்தனை ஒவ்வொரு ஸ்பூனாக ஊத்துறாப்புல இருக்கே, நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை வர மாட்டேங்குது. அதனால சொல்லிட்டு அதில் வைக்கிறதில்ல. அடு ம் தட்டு இல்லை, தட்டு இட்லி அதுக்கு பேர்.
தட்டு வடை கூட வச்சிருக்க நீ. ஆ, தட்டு.
அது வந்து என்னன்னா இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு வந்து மினி இட்லி சாம்பார், சாம்பாரில் மினி இட்லி அதை செய்வோம். சரியா? உன்னோட ஆசைக்காக இன்னொரு
கரெக்டா ஒவ்வொரு வாயா சாப்பிட்றதுக்கு
ஒவ்வொரு வாயாக சாப்பிட்றதுக்கு மொத்த வாயை வச்சு
அது பிச்சு நாலே வாயில பிச்சிடலாம்.
கேட்டுக்கோங்க. சாப்பிட்றதுல கூட நமக்கு சோம்பேறித்தனமாக தான் இருக்குது. மினி இட்லினா சின்ன சின்னதாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கணும். இதுன்னா நாலு தடவை எடுத்து சாப்பிட்டோம்னா வயிறு நிறைஞ்சிரும் ரெண்டே இட்லியில். அதில் எட்டு இட்லி சாப்பிடணும்ல, அந்த கணக்கு அஸ்மாவுக்கு. அதில் கூட சோம்பேறி. இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா ஆவி பறக்க ஒரு இட்லி ரெடி ஆயிடுச்சு. சட்னி வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. அவ்வளோதான், நம்ம எடுத்துட்டு சாப்பிட்ற வேலை தான். சட்டுன்னு முடிச்சிரு வேலை. இந்த சைடில் துணியெல்லாம் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அப்போ எடுக்கிறப்ப பார்த்து எடுக்கணும். இந்த ஆவி வந்து நம்ம கையில் வந்து பட்டுச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி எரியும். ஆனால் தண்ணி காலி ஆயிடுச்சு பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிடலாம். நல்லா மணமாக இருக்கு, கம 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 கமன்னு மறக் மணக்குது. அடுத்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிருவோம். அரைச்சிட்டு தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துடலாம். சட்னி ரெடி. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல இந்த கலரு, நல்லா ரெட்டாகவும் இல்லாமல் ஒயிட்டாகவும் இல்லாமல் க்ரீனாக இல்லாமல் எல்லாம் சேர்த்து ஒரு கலர். சூப்பராக ஒரு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். தாளித்து கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் ஒரு வரமிளகாய் போட்டு அழகாக அந்த சட்னியில் நல்லா பச்சை கலராக தான் கொட்டினேன். அந்த சூடு அப்படியே கலக்காமல் வச்சதுமே அந்த கருவேப்பிலை அந்த சூட்டில் கருகி போச்சு. அருமையான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு.
Three in one.
நல்லா ஒரு kathamba chutney, எல்லா விதமான டேஸ்ட்டும் இருக்கும். புதினா டேஸ்ட்டு, மல்லித்தழை டேஸ்ட்டு, கருவேப்பிலை, பருப்பு, வேர்க்கடலை, இந்த மாதிரி தேங்காய், எல்லா டேஸ்ட்டு கலந்து ஒரு அருமையான ஒரு சட்னி. அழகா சட்னி இப்படி ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் நான் எதுவுமே செஞ்சுக்கல, இது மட்டும்தான். இட்லியும் சூப்பராக ஒரு கதம்ப சட்னியும் ரெடி பண்ணிட்டோம். எக்ஸ்ட்ரா வேணும்னா நைட்டு வச்ச காரக்குழம்பு இருக்குது, அந்த குழம்பையும் சூடு பண்ணி எடுத்து வச்சிட்டா இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூப்பராக முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் யாராவது இந்த சட்னிக்கு அப்புறமா எனக்கு சாம்பார் வேணும், அந்த சட்னி வேணும்னு யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா சட்னியோட டேஸ்ட் அப்படி இருக்கும். அதனால் இந்த சட்னி வந்து அரைக்கிறப்ப வந்து நான் வந்து நிறைய ஆயிரும் சட்னி அப்படின்னு சொல்லி அரைச்சேன். ஆனால் அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் ஐயோ கம்மியாக அரைச்சிட்டோமே, இதை விட்டு வேறு எதுவுமே அவங்க கேட்க மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா இதை மட்டும்தான் சாப்பிடுவாங்க, வேறு இது கூட எதை வச்சாலும் இதுக்கு ஈடாகாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப அழகா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ஒரு சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளும் அப்படியே சாப்பிட போவோம். இட்லியும் அவ்வளோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஒரு இட்லி. இந்த இட்லிக்கு மாவு அரைக்கிறது எப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோவில் வந்து நான் போடுறேன்.
ம் சூப்பராக இருக்குது. அப்படியே சொல்லாமல் அது பாட்டுக்கு போகுது தொண்டைக்குள்ளே. அவ்வளோதான். பேலன்ஸை போய் நான் உட்காந்து சாப்பிட்றேன். இப்படி நின்று சாப்பிட்டா செட் ஆகாது. சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி போட்ட சாரி வீடியோ, நீங்கள் சாரி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டு விடுங்க. உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செரின் சாரி ஸ்டுடியோ அப்படின்ற புது சேனலில் நம்ம சே சாரீஸ் வந்து நிறைய அப்லோடு இருக்குது. அது டெய்லி டெய்லி அப்டேட் அதில் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் அதில் போய் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டெய்லி அதில் வந்து சாரியை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்குவீங்க. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.